அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அபிஜித் நட்சத்திர நேரம் இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள், நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அபிஜித் நட்சத்திர நேரம் வருகிறது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்னா என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காக இந்த விளக்கத்தை நான் ஒரு முறை சொல்லிடுறேன் சுருக்கமாக. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நேரம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி 28 நட்சத்திரங்கள் வருகிறது இல்லையா, நம்மளுக்கு முன்னாடி 29 இருந்தது. அப்போது நம்மளுக்கு வந்து அந்த பாரத போர் தொடங்கும் பொழுது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் தொடங்குச்சு இல்லையா? அப்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்ம தொடங்குனா நாம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு கௌரவர்கள் வந்து நினச்சாங்க. அப்போது தீயவர்கள் வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர் என்ன பண்ணார், அவர் தான் பாண்டவர்களுக்கு வந்து வாகன ஓட்டியாக இருந்தார் இல்லையா, ஆலோசகராக இருந்தார். அப்போது நம்மளுக்கு நியாயம் தர்மம் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தன்னுடைய மயிலிறகால மறைத்து வைத்து விட்டார். அப்போ கௌரவர்கள் தவறான நேரத்தில் போகிற தொடங்குனாங்க, அப்போ அவங்க வந்து தோற்று விட்டார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த நட்சத்திர நேரத்தில் அவங்க தொடங்கியிருந்தாங்க அப்படின்னா கெட்டவர்கள் ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போது இதே மாதிரி ஃப்யூச்சரில் நம்மளுக்கு வந்து தீயவர்கள் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதற்காக தன்னுடைய மயிலிறகாலேயே அதை வந்து மறைத்து வைத்தார் நிரந்தரமாக. அப்போ பல முனிவர்களும் ஞானிகளும் கேட்டதற்கு இணங்க மாதத்தில் ஒரு முறை ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வரும். இது முன்னாடியெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்தவர்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்மளுக்கு சோசியல் மீடியா வந்து பெருசாயிடுச்சு. அதன் மூலமாக இப்போ இந்த நட்சத்திர நேரம், திரிபுஷ்கர யோகம், சோடசக்கலை நேரம், இப்படி பல சித்தர்களும் ஞானிகளும் மட்டுமே பயன்படுத்தின மிக மிக சக்தி வாய்ந்த நேரமெல்லாம் இப்போ நம்மளுக்கு தெரிகிறது. அதை நாம் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை நம்மளால் பெற முடியும். இதில் என்ன கேட்டாலும் இந்த நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களையோ விஷயங்களையோ நாம் செய்யக்கூடாது. அது நம்மளுக்கே வந்து 2 மடங்காக பெருகும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கைக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய பிரார்த்தனைகளையே நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் அது நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். சரி, இப்போ நம்ம இந்த விளக்கம் கொடுத்தாச்சு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? இது வந்து நம்மளுக்கு உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் வரக்கூடியது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது. அப்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளை இரவு 11 மணி 45 நிமிடங்களுக்கு நம்மளுக்கு ஆரம்பித்து 12 மணி 9 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு புதன்கிழமை 12 மணிக்கு மேலே வந்துருச்சு அப்படின்னாலே அது புதன்கிழமையோடு சேர்ந்துரும். அப்போ 12 மணி 9 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இப்போ நம்மளுக்கு இது வந்து மிட் நைட்டில் வர்றது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நம்ம கோவில்களில் வழிபாடுகளோ இல்லை வேறு எதுவும் செய்ய முடியாது. இது இந்த நேரத்தில் நம்ம விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குகிறோம், இல்லை ஒரு பத்திரம் வந்து கிரயம் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணுறவங்க இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது பல மடங்கு உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். அப்போ இந்த மிட் நைட்டில் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நாம் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று, நம்ம பூஜை அறையில் வழிபாடு செய்வது மட்டும்தான். அப்போ அந்த நேரத்தில் நம்ம சுத்தபத்தமாக அசைவமெல்லாம் சாப்பிட்ருக்கக்கூடாது. பெண்களும் சரி, மாதவிடாய் காலமாக இருந்தால் உங்கள் குழந்தைகள் இல்லைன்னா கணவரை விட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்ய சொல்லலாம். நீங்கள் வெளியில இருந்தே பெருமாளை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த 11 மணி 45 நிமிடங்கள்லேருந்து 12 மணி 9 நிமிடங்கள் வரைக்கும் இரவு நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு உங்கள் வீட்டில் என்ன பெருமாள் படம் இருக்குதோ அதற்கு முன்பாக இந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி இருக்கிறாரா, கிருஷ்ணர் இருக்கிறாரா, இல்லை பெருமாள் இருக்கிறாரா, இல்லை தம்பதியினராக நாங்கள் வச்சிருக்கிறோம், பெருமாள் பத்மாவதியாக வச்சுருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, என்ன உங்களுடைய பெருமாளின் திருவுருவப்படம் இருக்குதோ அதற்கு முன்பாக 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சு உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 3 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி காட்டுறேன்.
அபிஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாசுத பரிபலாய சரணாகத பாஹிமாம் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை நீங்கள் சொல்லி பெருமாள் கிட்ட ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு சொந்த வீடு வேணும், ஒருத்தருக்கு நல்ல வேலை வேண்டும், ஒருத்தருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், ஒருத்தருக்கு வந்து நான் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய பிரார்த்தனைகள் வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போயிடலாம். இந்த குறிப்பிட்ட 24 நிமிடங்களை வந்து கட்டாயம் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றலாமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கூட சந்தேகம் இருக்கும். தாராளமாக தீபம் ஏற்றுங்க. அதுவும் மண் அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நாங்கள் காமாட்சி தீபம் தாமா வச்சுருக்குறோம் அப்படின்னா மண் விளக்கில் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து காமாட்சி தீபம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் ஏற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மண் அகல் விளக்கு இன்றைக்கே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 மண் அகல் விளக்கு தாங்க, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் பசு நெய் ஊற்றி நம்மளுக்கு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதில் ஏதாவது இனிப்பு பொருட்களை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில், அதாவது இரவு 11:45 நிமிடங்கள்லேருந்து 12:09 நிமிடங்களுக்குள்ளாக இதெல்லாம் நீங்கள் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வரம் கேட்குறீங்களோ அதை கட்டாயம் பெருமாள் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். இது வந்து பலரும், பல சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் அவங்க எல்லாருமே பயன்படுத்தின ஒரு விஷயம்தான். இது புதுசாக ஏதோ நாங்கள் சொல்ல வரல. இது எல்லாருமே அப்போ வந்து அவங்க எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம வாழ்க்கைக்கு நியாயமாக என்ன தேவையோ அதை நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோம். அந்த நேரத்தில் கேட்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கு இவ்வளவு ஒரு மகத்துவம். நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.